வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஸ்ரீ சுமேருதர்ஷன். பதிவை முழுமையாக பாருங்கள். வாழ்நாளில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய உணவுகள். வாழ்நாளில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய உணவுகள், அதனால் வரும் உபாதைகள் மற்றும் நோய்கள். டால்டா மாரடைப்பு, கேன்சர், உடல் பருமன், இரத்த அழுத்தம். மைதா மலச்சிக்கல், நீரிழிவு, கணைய பாதிப்பு. வெள்ளை சர்க்கரை எலும்பு தேய்மானம், நீரிழிவு, உடல் சூடு, தோல் நோய், ஆண்மையின்மை. ரீஃபைண்ட் ஆயில் அதாவது சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் அல்சர், புற்றுநோய், மூட்டு வலி, முடி நரைத்தல். நைஸ் உப்பு, அயோடின் சேர்த்த உப்பு பக்கவாதம், இரத்த கொதிப்பு, அறிவுத்திறன் பாதிப்பு. அஜினமோட்டோ ஜீரண உறுப்புகள் சிதைவு. வெள்ளை அரிசி சர்க்கரை நோய், இரத்த சோகை. தவிர்க்க வேண்டிய உணவுகள்: டீ, காஃபி, பிஸ்கட், சிப்ஸ், பாக்கெட்டில் அடைத்து வைத்து இருக்கும் பலகாரங்கள், ஃப்ரிட்ஜில் இருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ், டீ கடையில் விற்கும் பஜ்ஜி, போண்டா பலகாரங்கள், பானிபூரி, புரோட்டா, கடையில் விற்கும் சில்லி வகைகள், துரித உணவுகள் அதாவது ஃபாஸ்ட் ஃபுட். இவை தவிர்த்தாலே பல நோய்களிலிருந்து நாம் விடுபட்டு நோயின்றி நீண்ட காலம் வாழலாம். மேலும் இது போன்ற தகவல் அறிய ஸ்ரீ சுமேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.